புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பள்ளி வாசல்களில் ரமலான் நோன்பை முன்னிட்டு தொழுகைக்கு செல்லும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பேரிச்சம்பழம் பாக்கெட்டுகளை திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு எஸ். கோபால் அவர்கள் வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக 17/3/2025 நேற்று உருளையன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பள்ளி வாசலில் பேரிச்சம்பழம் வழங்கி ரமலான் நோன்பு திறக்க நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட மாநில தொகுதி கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடனிருந்தனர்.